இருபது வருட சுக்கிர திசை யாருக்கு நல்லது செய்யும்? எல்லாத்துக்கும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா கொட்டி கொடுக்காது. ஒரு சில பேர்த்துக்கு சுக்கிரனெல்லாம் ஒரு வழி பண்ணி வச்சு செஞ்சு விட்டுரும். ஆனால் ஒரு சில லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, ஒரு உல்லாசமான ஒரு வாழ்க்கை அந்த சுக்கிர திசையில் அவங்களுக்கு கிடச்சிரும். அது எந்தெந்த லக்னக்காரங்களுக்கு பார்க்கும்போது ரிஷப லக்னம், ரிஷப லக்னங்களுக்கு அதாவது ரிஷபம் மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கு சுக்கிர திசை நல்லாயிருக்கும். மிதுனம் மற்றும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் சுக்கிர திசை யோகத்தை செஞ்சிடும். மகர லக்னம் மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் சுக்கிர திசை யோகத்தை செய்யும். இதில் ரொம்ப ஸ்பெஷலான லக்னம் எதுன்னு பார்த்தோம்னா கன்னி லக்னக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க சுக்கிர திசை வந்ததுன்னா. அதே மாதிரி தான் மிதுன லக்னக்காரங்களுக்கும் சுக்கிர திசை ரொம்பவே நல்லாயிருக்கும். கும்ப லக்னக்காரங்களுக்கும் சுக்கிர திசை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக ஒரு சொகுசு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். மகர லக்னக்காரங்களுக்கும் அதே மாதிரி தான். ரிஷப லக்னக்காரங்களுக்கு மட்டும் ஒரு ஆறாம் அதிபதியாக வரனால ஒரு சில இடையூறுங்களும் கொடுப்பாரு. அது சுக்கிரன் அமர்ந்த இடத்தை பொறுத்து. சுக்கிர திசை நடக்கும்போது சுக்கிரன் ராகுவோட சேராமல் இருக்கணும், சுக்கிரன் சனியோட சேராமல் இருக்கணும். சுத்தமாக கெட்டுருவார், சொகுசு வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாமல் போயிடும். சுக்கிரன் வந்து சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் ஆகாமல் இருக்கணும். சரிங்களா? இந்த அமைப்பு மட்டும் இருந்துருச்சுன்னா, சுக்கிரன் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருந்துச்சுன்னா அந்த சுக்கிர திசை மிகப்பெரிய ராஜயோக திசையாக ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை அந்த ஜாதகர் நிச்சயமாக வாழ்ந்து காமிப்பார்.